ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் பாரதி. எனக்கு பிடிச்ச கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த கதையோட பேர் தொழில் தர்மம். என்னங்க இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு வர? இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னீங்களே, எத்தனை மணிக்கு புறப்படணும் என்று அவள் கேட்டாள். நீ சூடாக ஒரு டீ போடு, லேசாக குளிச்சுட்டு வந்துடுறேன். என் பட்டிமன்ற பையை எடுத்து வை, மறக்காமல் அந்த மெரூன் கலர் துண்டை எடுத்து வை என்றேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன், இன்னைக்கு தனி சொற்பொழிவு தானே என்றாள். ஆமாம், நேரமாகிவிட்டது, கொஞ்சம் பள்ளியில் வேலை. பதினைந்து நிமிடத்தில் கிளம்பினால் பஸ்ஸை பிடித்து சரியான நேரத்திற்கு சிசி போய்விடலாம் என்று சொல்லிவிட்டு பாத்ரூமுக்குள் புகுந்து கடகடவென்று குளித்துவிட்டு வெளியில் வந்து கண்ணாடி முன் நின்று தலை சீவிக்கொண்டு மணியை பார்த்தேன். ஆறு இருபத்தைந்து காட்டியது. சரியாக ஏழு மணிக்கு மீட்டிங் என்று சொன்னாங்க. லயன்ஸ் கிளப் மீட்டிங். தொழில் தர்மம் அப்படின்னு ஒரு தலைப்பு. நம்மிடம் ஒரு தொழில் தர்மம் இருக்க வேண்டுமல்லவா? சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும். செல்ஃபை திறந்தேன். ஜானகி, அந்த ப்ளூ கலர் பார்டர் வேஷ்டி எங்கே? ஓ, அதுவா, இரண்டு நாட்களுக்கு முன் தான் அதை கட்டி கொண்டு சென்றீர்கள். அது அழுக்கா இருக்கு, துவைக்க போட்டிருக்கேன். லயன்ஸ் கிளப் மீட்டிங் தானே, ஒரு மணி நேரம் நின்று கொண்டு தானே பேச வேண்டும். நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டுக்கொண்டால் போதாது என்று கேட்டாள். ஆமாம், அதுதான் சரி. இனிமேல் வேஷ்டியை கட்டி கொண்டு லேட்டாகிடும். மேகமூட்டமாக இருக்கிறது, மழை கூட வரலாம் என்று சொல்லிக்கொண்டு சில நிமிடங்களில் தயாராகிவிட்டேன். மூன்று நிமிட நடை. போலீஸ் காலனி பஸ் ஸ்டாப் வந்துவிட்டேன். பஸ் ஏறினால் பதினைந்து நிமிடம்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் போய்விடலாம்.
அங்கு சர்ச் ஸ்டாப்பில் இறங்கினால் அவர்களே காரில் வந்து கூட்டிச் செல்வார்கள் என்று நினைத்த போது பஸ் வந்தது. கையை நீட்டினேன். நிறுத்தாமல் சென்று விட்டது. பஸ் முழுக்க நிரம்பி வழிந்தது. அவ்வளவு கூட்டம். அதனால்தான் நிறுத்தவில்லை. ஆனாலும் நிறுத்தி இருக்கலாம். ஒரு ஆளை ஏற்றிக்கொண்டு போனால் என்ன, அதுதான் அவனுக்கு வேலை என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டே வாட்சை பார்த்தேன். ஆறு நாற்பது. இன்னும் இருபது நிமிடம்தான் இருக்கிறது. அதோ அடுத்த ஒரு வண்டி வருகிறது. கையை நீட்டினேன். அதிலும் கூட்டம். டிரைவர் கையை நீட்டி டாட்டா காட்டிவிட்டு சென்று விட்டார். ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவே கிடையாதா? தொழில் தர்மம் என்று ஒன்று இருக்கிறது. அது ஏண்டா எவனுக்கும் தெரியல, நிறுத்தாமல் போகிறாயே என்று நினைக்கும் போது கெட்ட வார்த்தை ஒன்றும் தொண்டை வரை வந்து சென்றது. படபடப்பு தொற்றிக் கொண்டது. பஸ் வருகிறதா என்று கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டே இருந்தேன். கழுத்து வலி. அதற்குள் அலைபேசி அழைத்தது. எடுத்தேன். ஆஹா, நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்தான். ஹலோ என்றேன். சார், பஸ் ஸ்டாப் வந்துட்டீங்களா? வண்டியோடு காத்திருக்கிறோம். மழை மேகமாக இருக்கிறது. ம ஏழு மணிக்கு ஆரம்பித்து ஏழு நாற்பத்தைந்துக்குள் முடிச்சிடலாம் என்று சொன்னார். ஐந்து நிமிடத்தில் வந்து விடுவேன் சார், பஸ்ஸில் தான் இருக்கிறேன் என்று தைரியமாக பொய் சொல்லவும் இன்னொரு பஸ் வரவும் சரியாக இருந்தது. கடவுளே, இந்த பஸ்ஸாவது நிறுத்தி என்னை ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். ஓடி நடுரோட்டிற்கு சென்று கையை நீட்டி மேலும் கீழும் ஆட்டினேன். பஸ் நின்றது. அப்பா என்று பெருமூச்சோடு பஸ்ஸுக்குள் முன் வழியாக ஏறினேன். முழுக்க கூட்டம்தான். விசில் அடித்தவுடன் வண்டி புறப்பட்டது. கைக்கடிகாரத்தில் மணியை பார்த்தேன்.
டிரைவரை உற்று நோக்கினேன். நல்ல மனிதர், நிறுத்தி ஏற்றி கொண்டு வந்தார். இவர் நிற்கவில்லை என்றால் இன்றைக்கு நேரத்திற்கு மீட்டிங் சென்றிருக்க முடியாது என்று நினைத்து மனதிற்குள் அவரை பாராட்டினேன். தொழில் தர்மம் தெரிந்தவர். எவ்வளவு கூட்டமாக இருந்தாலும் நிறுத்துவதும் பயணிகளை ஏற்றுவதும் இறக்குவதும் தானே அவர்கள் தொழில். அதை செய்ய வேண்டும் அளவாக. வேகமாக சென்றார் என்றால் சரியான நேரத்திற்கு போய்விடலாம் என்று நினைத்தேன். பஸ் ரயில்வே கேட் தாண்டி சாச்சியாபுரம் வந்தது. வேகமாக வந்து கொண்டிருந்த வண்டி சடக்கென்று நின்றது. கண்ணாடி வழியாக பார்த்தேன். குடையோடு ஒருவர் வண்டிக்கு கை காட்டி கொண்டு இருந்தார். அவரை ஏற்றுவதற்காகத்தான் சடக்கென்று நிறுத்தி இருக்கிறார் டிரைவர். சற்றும் தாமதிக்காமல் என் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் இவைதான். என்னங்கடா வண்டி ஓட்டுறீங்க, எடுத்தோமா போனோமா என்று இல்லாமல் புசு புசுக்குன்னு நிறுத்திக்கிட்டு நல்ல டிரைவர் வந்து சேர்ந்தான் விளக்கெண்ண. இந்த மாதிரி டென்ஷன் ஆகாமல் எங்கே கிளம்புனாலும் சீக்கிரமாக கிளம்பி வேலையை சக்ஸஸ் பண்ணுங்க. இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு கதையோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.